Hi friends, welcome to Unmaiyum Poimaiyum. அரசியல் களமும் தேர்தல் களமும் சூடு பிடிக்கிற இந்த காலத்துல இன்னும் தேர்தலுக்கு 8 மாசம் இருந்தாலும் அரசியல் நிகழ்வுகளும் காய் நகர்த்தல்களும் இப்பவே தொடங்கிருச்சு. எல்லா அரசியல் கட்சிகளும் கூட்டணி வியூகம் அமைக்கிறதோட மட்டும் இல்லாம எதிர்கட்சியோட கூட்டணி வியூகத்தை உடைக்கிற விஷயங்கள்லையும் தொடர்ந்து இறங்கிட்டாங்க. இந்த அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சதுனால அந்த நிகழ்வுகளை நாம நம்ம அன்றாட வாழ்க்கையை பாதிக்கிறதுனால நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் நின்று இருக்கிறோம். தமிழக அரசியல்ல மிக முக்கியமான ஒரு விஷயமாக, ஒரு டெவலப்மெண்டாக நான் நினைக்கிறது Dr. ராமதாஸ், Dr. அன்புமணி ராமதாஸ் இடையான மோதல் நான் சொல்ல மாட்டேன், அந்த சிறு விரிசலை தான் நாம இன்று விவாதிக்க போறோம். இதை ஏன் நம்ம விவாதிக்கணும்னா, அரசியல் தெரியாத ஒரு சமூகம் என்றைக்குமே செழித்தோங்கி வளர முடியாதுங்கிறது பல அறிஞர்களுடைய கருத்து. நம்ம ஆளப்போகின்ற நம்ம சமூகத்தை, நம்ம அரசியல் சூழ்நிலை நிர்ணயிக்கின்ற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்மளுடைய வருங்காலமும் நம் சந்ததியாரோட வருங்காலமும் செழிப்பாக இருக்கும். நமக்கு ஒரு நல்ல அரசியல் எதிர்காலம் அமையும். அதனால இன்றைய அரசியல் சூழ்நிலையில ஒரு மிக முக்கியமான விஷயமான இந்த விரிசலை குறித்து நம்ம கட்டாயம் பார்த்து தான் ஆகணும். சரி, வழக்கம் போல ஒரு விஷயத்தை நாம பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தோட நதி மூல ரிஷி மூலத்தை நம்ம எப்போதுமே பார்ப்போம். அதன் தொடர்ச்சியா தான் நாம இந்த விஷயத்தையும் அந்த மாதிரியே தான் அணுக போறோம். சரி, அது பார்ப்பதற்கு முன்னாடி டாக்டர் ராமதாஸ்னா யாரு, டாக்டர் அன்புமணி ராமதாஸ்னா யாருன்னு முதல்ல பார்க்கணும். டாக்டர் ராமதாஸ் தமிழக அரசியல்ல கடந்த 40 ஆண்டுகளாக புறந்தள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருப்பவர் தான் டாக்டர் ராமதாஸ். கடந்த 45 50 ஆண்டு, கடந்த 50 ஆண்டுகளா இந்த 4 ஆண்டுகள் நம்ம தவிர்த்தோம்னா தமிழக அரசியல மிகப்பெரிய தலைவர்கள் கோலோச்சிய காலம். எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார், கலைஞர் கருணாநிதி, இப்படி மிகப்பெரிய 3 ஆளுமைகள் தமிழக அரசியலை நின்று ஆண்டு கொண்டிருந்த அந்த காலம். எந்த அளவுக்குன்னா அவங்க சூரியன் மாதிரி இருந்து மற்றவங்களை அஸ்தமனம் பண்ணக்கூடிய அளவுக்கு பிரகாசிச்ச 3 தலைவர்கள் இவங்க. எந்த மத்திய அரசாலையோ எவ்வளவு பெரிய தலைவர்கள் மேல வந்தாலும் இவங்களோட ஆளுமையை தமிழ்நாட்டில் அசைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நிலைச்சு நின்று தமிழக அரசியல் களத்தை தங்களாக்கி கொண்ட 3 தலைவர்கள் இவர்கள். இந்த காலகட்டத்திலையும் தனக்கென்று ஒரு தனி இடம் உருவாக்கி நீண்ட நாள் அரசியல் செய்தார் ஒரு தலைவர்னா அந்த பெருமை வந்து ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும்தான் சார். எத்தனையோ தலைவர்கள் இடையில வருவாங்க, போயிருவாங்க. மதிமுக பிரிஞ்சு வரும்போது மதிமுக மிகப்பெரிய சக்தியா வருவாங்க, உடனே அது போயிடுச்சு. கேப்டன் விஜயகாந்த் தொடங்கின அந்த கட்சியான தேசிய முற்போக்கு கழகம் பயங்கரமா வளரும்னு சொன்னாங்க. ஆனா அதுவும் அப்படி வளர்ந்து அப்படி போயிடுச்சு. ஆனா கடந்த 40 ஆண்டு காலமாக தொடர்ந்து தமிழக அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய கட்சியா இருக்குன்னா அது பாமக தான். அதற்கு காரணம் டாக்டர் ராமதாஸ் ஐயா தான். சரி, டாக்டர் ராமதாஸ் ஐயா குறித்து நம்ம பார்ப்போம்னா, அவர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அந்த சமூகத்துக்கு கல்வி அறிவு மறுக்கப்பட்டது. நான் எப்படி சொல்றேன்னா, என்னோட தாயார் வந்து ஒரு பேராசிரியை. அவங்க சேலத்துல வேலை பார்க்கும்போது அவங்க சொல்லுவாங்க, வன்னியர் சமூகத்திற்கு பெரிய அளவுல கல்வி மறுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நீங்க தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிறிஸ்டியன் மிஷினரிஸ் எல்லாம் வந்தாங்க. 1800 கடைசியிலேயே 1900 ஸ்கூல் மட்டும் இல்லாம கல்லூரிகள் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் மாவட்டங்கள்ல கல்வி அறிவு பெரிய அளவுல பரப்பப்பட்டுருச்சு. சென்னையிலையும் பெரிய அளவுல பரப்பப்பட்டுருச்சு. இதுக்கிடையே திருச்சியிலையும் நிறைய கல்லூரிகளும் நிறைய பள்ளிகளும் வந்துச்சு. இதற்கு இடைப்பட்ட பகுதியான பகுதிகளில் தான் வன்னியர்கள் பெரும்பாலும் வசிக்கிறாங்க. அவங்க இருந்த அந்த பகுதியில கல்வி அறிவுக்கு காரணமான அடிப்படையான பள்ளிகளோ கல்வி கல்லூரிகளோ அந்த அளவுக்கு திறக்கப்படலைங்கிறதா உண்மை. அதனால வன்னியர் சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு கல்வி அறிவு பெரும்பாலும் வஞ்சிக்கப்பட்டதுதான் என்னோட தாயோட கருத்து. அதான் உண்மையும் கூட. அவங்க அங்க பேராசிரியர் தான் இன்னும் சொல்லுவாங்க, அந்த பிள்ளைங்க எல்லாம் முதல் முறையா படிக்க வர்றாங்க, அவங்கள கைட் பண்றதுக்கு வழி நடத்துறதுக்கு வீட்லயோ ஊர்லயோ யாருமே இல்லை, அந்த பிள்ளைங்க பாவம், ஏன்னா இவங்க தான் முதல் தலைமுறையா வர்றாங்கன்னு அவங்க 1970ஓட எண்டுகள்ல அவங்க சொல்லுவாங்க. சில பேர் தான் இருக்காங்க முதல் தலைமுறையா படிக்க வர்றாங்க, அவங்களோட தகப்பனோ தாயோ சித்தப்பனோ பெரியப்பனோ மாமனோ யாருமே இருந்து வழி நடத்தங்க ஆள் இல்லை, ஏன்னா அவங்க எல்லாம் படிக்கல. அதனால அந்த பிள்ளைங்க முதல் தலைமுறையா வரும்போது அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு எங்க அம்மா அந்த காலத்திலே ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. அப்ப அதுதான் உண்மையான நிலைமை. அந்த சமூகம் கல்வி வஞ்சிக்கப்பட்டு, அதனால் கல்வி வஞ்சிக்கப்பட்டதெல்லாம் என்ன ஆகும், வேலை வாய்ப்புல பின்தங்கி போயிருவாங்க. இந்த இரண்டும் அமைந்த ஒரு சமூகமா இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து தான் தான் படித்து மருத்துவராக Dr. ராமதாஸ் ஐயா வர்றார். 1950கள்ல 60கள்லாம் மருத்துவராக இருந்தா எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு கல்வி அறிவு அதிகம் இல்லாத ஒரு சமூகத்திலிருந்து ஒரு மேல வந்து ஒருத்தர் மருத்துவரான சாதாரணமா என்ன பண்ணிருப்பாங்க, ஜம்முன்னு ஒரு கிளினிக்கை போட்டு ஒரு 4 ஆஸ்பத்திரியை போட்டு 4 ஆஸ்பத்திரி கிரவுண்ட்ஸை போட்டு அதுல கிளினிக்கா வச்சு ஓவர் டைம் ஒர்க் பண்ணி சம்பாதிச்சு அவங்களே ஒரு ஆஸ்பத்திரி தொடங்கி அவங்களே திருப்பி நல்லா வளமாக்கி இப்படி வாழ்வாங்க எல்லாரும். இது ஒரு இயற்கையான ஒரு தவறுன்னு சொல்ல மாட்டேன், இதுதான் இயற்கையா நடந்து கொண்டிருந்த ஒரு விஷயம். ஆனா மருத்துவர் ராமதாஸ் ஐயா அப்படி இல்லாம தான் படிச்சு அவர் மேல வந்து மருத்துவர் ஆனதுக்கு அப்புறம் தன்னோட சமுதாய மக்களுக்கு அவர், நான் கேள்விப்பட்டதை உங்களுக்கு சொல்றேன், அவரு ஃப்ரீயா நிறைய பேருக்கு மருத்துவம் பார்ப்பார், கஷ்டப்பட்டவங்களுக்கு காசு வாங்காம மருத்துவம் பார்ப்பாரு. தான் எங்கிருந்து வந்தோங்கிறத அவர் திரும்பி பார்க்கிறாரு. அப்போ நம்மளோட சமுதாயம் கல்வி அறிவிலும் வேலை வாய்ப்பிலும் பின்தங்கி இருக்கிறது, இதற்கு நாம ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம், ஒரு அணையா தீ அவர் மனசுல அப்ப இருந்தது. அந்த சமயத்துல நீங்க பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கங்கள் பல சங்கங்கள், 27 சங்கங்கள் இருந்துச்சு. எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் ஒண்ணு ஒன்னா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் கேள்விப்பட்டவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க, சில பேர் அவர் உயர்ச்சி சொல்றதுக்காக சொல்லுவாங்க, வன்னியர் சமூகத்திலேயே முதல் மருத்துவர் அவர் அப்படிம்பாங்க, அந்த வட்டாரத்திலேயே முதல் மருத்துவர்பாங்க. அந்த அளவுக்கு பின் ஒரு மிகப்பெரிய சமூகம்னா அவருக்கு முன்னால மருத்துவர்கள் இருந்திருப்பாங்க. பட் அந்த சமூகத்துல உள்ள முதல் மருத்துவர்கள்ல ஒருத்தர், எத்தனையோ பேர் முன்னாடி படிச்சிருந்தாலும் தன் சமூகத்தை திரும்பி பார்த்து அவர்கள் செய்யணும்னு ஆசைப்பட்ட ஒரு மனிதர் ஐயா Dr. ராமதாஸ். அப்போ அவர் என்ன பண்றாரு, நம்முடைய சமூகம் கல்வி அறிவிலையும் வேலை வாய்ப்பிலையும் பின்தங்கி இருக்கு, இதை மாற்றணும்னு அவர் முனைப்போட செயல்படுறாரு. அப்படிங்கும்போது சமுதாயமும் அவர் டாக்டரா இருக்கிறனால இலவச மருத்துவ முகாம் வைக்கிறாரு, தம் மக்களுக்கு செய்யறாரு, அவங்கள்ட்ட பேசி கிராம கிராமங்களா அந்த காலங்கள்ல சொல்லுவாங்க, சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு கிராமமா போய் நம்ம படிக்கணும், நமக்கு இட ஒதுக்கீடு வேணும், நமக்கு இட ஒதுக்கீடு நம்ம போராடணும்னு சைக்கிள் எடுத்துட்டு அவர் போய் பேசினதா சொல்லுவாங்க. அப்படி எல்லா வன்னிய மக்களும் ஒருங்கிணைக்கும் போது அவங்களும் ஒரு டாக்டர் நமக்காக வந்து செய்யறாரு, இவ்வளவு படிச்சவர் செய்யறாருங்கும் போது அவர் மேல இயற்கையா ஒரு பாசம் ஏற்படுது.
அது அவருக்கு சமுதாயத்தை ஒரு நல்ல, அவரோட சமுதாயத்துல ஒரு நல்ல நிலைமை அவர் கொடுக்குது. அதை பயன்படுத்தி அவர் 1980ல 27 விவேக பிரிஞ்ச வன்னியர் சங்கங்களை சேர்த்து வன்னியர் சங்கம், ஒருங்கிணைந்த வன்னியர் சங்கம், வன்னியர் சங்கத்தை தொடங்குறார். இந்த வன்னியர் சங்கத்தை தான் நம்ம Dr. ராமதாஸ் ஐயாவோட அரசியல் ஆரம்ப புள்ளின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த சூழ்நிலைகள்ல வட தமிழ்நாட்டுல ஒரு அன்டிஸ்பியூட்டட் வன்னியர் தலைவராக ஐயா ராமதாஸ் அவர்கள் வளர்றார். எந்த அரசியல் கட்சியில் இல்லைனாலும் அந்த மக்கள் பேரன்பை பெற்று வன்னியர் சங்கத்தோட தலைவராக இவர் வந்து வரும்போது இவர் முன்வைக்கிற, ஆரம்பத்திலே முன்வைக்கிற ஒரு கோரிக்கை, வன்னியர்களுக்கு என்று தனியான 20% இடஒதுக்கீடு வேணும், 20% இடஒதுக்கீடு வேணுங்கிறவங்க ஐயா ராமதாஸ் வைக்கிற முதல் கோரிக்கை. படிப்பிலும் வேலை வாய்ப்பிலும், ஏன்னா எங்க சமுதாயம் பின்தங்கி இருக்கு அப்படின்னு அதுக்காக அயராது உழைக்கிறார். சைக்கிள் எடுத்துட்டு போய் நிக்கலாம். அந்த சமயத்துல உள்ளவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன், நாங்களும் அப்ப சின்ன பிள்ளைங்க. ஐயா ராமதாஸ் அப்போ ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண போனார்னா அந்த காருக்குள்ள பெட்ரோல் செலவு கூட காசு வாங்க மாட்டாரு, தான் சொந்த காசு போட்டு தான் போவார்னு சொல்லுவாங்க. இந்த கார் போறாரு இல்லையா, இப்ப எத்தனையோ அரசியல் பேசுறது காசு வாங்குற எல்லாம், அந்த கார்ல போய் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணோம்னா ஒரு கார் வச்சு இந்த காருக்குள்ள பெட்ரோல் செலவு கூட அந்த மீட்டிங்காக காரங்கிட்ட வாங்க மாட்டேன், ஏன்னா சமுதாயம் கஷ்டப்படுது, நான் சமுதாயத்துக்கு அவ்வளவு இப்படிதான் செய்யணும்னு செஞ்சுதான் சொல்லுவாங்க நிறைய பேர். அப்படி சமுதாய மக்களுக்காக அவர் வந்து இந்த இடஒதுக்கீடு தொடர்ந்து பேசுறாரு. இந்த காலகட்டத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டை ஆள்றது எம்ஜிஆர். எம்ஜிஆர் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுவாங்க. அந்த கிரேஸ், அந்த ஆங்கிலத்துல அந்த வார்த்தை அழகா சொல்லுவாங்க, கிரேஸ். அந்த கிரேஸ் வேற எந்த தலைவர்களுக்கும் இந்திய வரலாறுல இருந்தது கிடையாது, இனிமேலும் இருக்கவும் முடியாது. எந்த அளவுக்குன்னா எம்ஜிஆர் ஒண்ணுமே செய்ய வேண்டாம், சும்மா விரல, அந்த விரலை மட்டும் ஆட்டினா போதும் ஓட்டு போடுவாங்க. அவர் என்ன செஞ்சாலும் சரின்னு சொல்ற ஒரு கூட்டம் அந்த காலத்துல இருந்தாங்க. அதற்கு ஏத்த மாதிரி அவர் செஞ்சார், பொன்மனச்செம்மல்லாம் சொல்லுவாங்க, செஞ்சார் செம்மல், அவரோட அரசியலுக்குள்ள போக வேண்டாம். அப்படி ஒரு மிகப்பெரிய ஆளுமை எம்ஜிஆர். உங்கள் அரசியல் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை ஆண்டவன் கூட தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமை. அவர் என்ன சொன்னாலும் மக்கள் சரிமாங்க, ஒரு பெருவாரியான கூட்டம் சரிமாங்க, அந்த அளவுக்கு அவரோட ஆளுமை. அந்த சூழ்நிலையில கிட்டத்தட்ட யாருமே புரட்சி கிரட்சின்னு பேசவே முடியாது, போராட்டத்தை பத்தி நீங்க பேசவே முடியாது, மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கே இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் எம்ஜிஆர் உடைய பீக்குபாங்க இல்லையா, அவர் கோலோச்சி இருக்கிற அந்த காலத்துலதான் வன்னியர்களுக்கு 20% அந்த இடஒதுக்கீடு வேணுங்கிற கோரிக்கையை முன் வச்சு போராடினவர் ஐயா ராமதாஸ். இப்ப நம்ம ஒரு இந்த விஷயத்துல ஒண்ணு யோசிக்கணும். அது அவ்வளவு பெரிய போராட்டத்தை அவர் தன்னை நினைச்சிருந்தாலும் முன்னெடுத்திருக்க மாட்டாரு. அவருக்கும் எல்லா அரசியல் பேரங்களும் பேசப்பட்டிருக்கும், எல்லாம் நடந்திருக்கும். அதையும் மீறி அதை தொடர்ந்து அதை நின்று போராடினவர் தான் ஐயா ராமதாஸ். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம், அவர் ஒரு சமூக போராளி, அதை நம்ம சொல்லியே ஆகணும். எம்ஜிஆர் காலத்துல குரல் கொடுக்கறது சாதாரண விஷயம். அப்பவே குரல் கொடுத்து இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சு சமூகத்துக்காக முன்னால் நின்ற சமூக போராளி ஐயா ராமதாஸ் அவர்கள். அவர் கூட துணைவர் தான் ஐயா காடுவெட்டி குரு. இவங்க ரெண்டு பேர் தான் சமூக போராளி. அது ராமதாஸ் ஐயா ஒரு தலகர்த்தன் நீங்க அவர் சொல்லிக்கலாம். அவர் இடுற ஆணைய எடுத்து அதை திறம்பட செய்து முடிக்கிற ஒரு தலகர்த்தனாக இருந்தவர் ஐயா காடுவெட்டி குரு. அதான் காடுவெட்டி குரு ஐயா உயிரோடு இருந்த காலம் வரைக்கும் அவருக்கு என்னைக்குமே அன்அபிஷியல் நம்பர் 2ன்னு சொல்லுவாங்க. என்னதான் அன்புமணி ராமதாஸ் ஐயா நம்பர் 2 இருந்தாலும் அன்அபிஷியல் நம்பர் 2 அவருக்குன்னு உள்ள இடம் அந்த வன்னியர் சங்கத்திலையும் பாமகலையும் என்னைக்குமே உண்டு. அவர் பேச்சுக்குன்னு ஒரு மரியாதை உண்டு.
அவர் கீழே தான் எல்லா தலைவர்களும் மினிஸ்டரா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி காடுவெட்டி குரு கீழே தான்ங்கிற மாதிரி ராமதாஸ் ஐயா வச்சிருந்தார். அவருக்கு அந்த மரியாதை இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டு போறாங்க. அப்ப பல தடங்கல்கள் வருது, பல வகையா தடுக்க பாக்குறாங்க. செப்டம்பர் 17 1987 ஒரு வாரம் தொடர்ந்து ஒரு போராட்டம் பண்றாங்க. இது தமிழக வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய போராட்டம். வன்முறையாக வெடிச்சது எல்லாம் உண்டு. 20% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு வேணும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. இந்த போராட்டத்தில் நடக்கிற சமயத்துல என்ன ஆச்சுன்னா, அந்த சமயத்துல அண்ணா அறிவாலயமும் தொடங்கப்படுது சென்னையில. அந்த அறிவாலய தொடக்கத்துக்கு போயிட்டு திருப்பி வரப்புற திமுக தொண்டர்களும் தாக்கப்படுறாங்க. அப்ப திமுகவுக்கும் ஐயா அப்போ வன்னியர் சங்கமா இருந்த ராமதாஸுக்கும் பிணக்கு ஏற்படுதுங்க மாதிரி எல்லாரும் பேசுற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அப்ப போலீஸ் கான்வாய் எல்லாம் போட்டு தான் எசென்சியல் சப்ளைஸே விட்டாங்க. சென்னையில பொருட்களோட விலை ஏறிச்சுன்னா அந்த காலத்துல சொல்லுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்த காலத்துல ஒரு வாரம் தொடர்ந்து போற பயங்கரமான போராட்டம். அதுல ஒரு 22 பேர் உயிரிழக்க சூழ்நிலை நேர்ந்துச்சு. சில கல ஊர்கள் கொடுத்தப்பட்ட இப்படி பல வன்முறை வெடிச்சாலும் அந்த கோரிக்கை அணையாம அதை அத்தனை கால் பார்த்துக்கிட்டது வந்து ஐயா ராமதாஸ் நம்ம மறுக்க முடியாது. இது இப்படி தொடர்ந்து போய் கொண்டிருக்க திருப்பி எம்ஜிஆர் அந்த சமயத்துல அமெரிக்கால ஹாஸ்பிட்டல் இருக்க திரும்பி வந்து பேசுறாரு. அந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆயிருது. எம்ஜிஆர் இறந்து போயிடுறாரு. இதற்கிடையில தமிழ்நாடு வந்து கவர்னர் ஆட்சி கீழே போகும்போது கவர்னர் ஆட்சி ஆட்டோமேட்டிக்கா என்ன சொல்லுவாங்க, புதுசா எலெக்ட் பண்ணி வர கவர்மெண்ட் வரட்டும் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு. கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் 1989 கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு பதவியேற்கு. இப்ப ராமதாஸ் எதுக்கு போராடுறாரு? தன்னுடைய சமூகத்துக்கு இடஒதுக்கீடு வேணும், கல்வி அறிவு கல்வியில பின்தங்கி இருக்கிறாங்க, வேலை வாய்ப்புல பின்தங்கி இருக்கிறாங்கன்னா போராடுறா. சமூக நீதிக்கான போராட்டம் தான். ராமதாஸ் என்னைக்குமே வந்து சமூக நீதி எதிர்த்து பேசுறதுல அவர் திமுக அதிமுக அவர் குறை சொன்னாலுமே அவர் பெரியாரையோ அவர் கொள்கைகளையோ அம்பேத்கர் சத்தியோ அம்பேத்கரோட கொள்கைகளையோ எதிர்த்து பேசுறவர் கிடையாது. நல்லா படித்தவர் Dr. ராமதாஸ் அவர் ஸ்பெஷாலிட்டி என்ன, அவர் படித்தவர், விஷயங்களை கிரகித்து அப்படி படித்து கிரகித்துக் கொள்ளக்கூடிய தன்மை உள்ளவர். இந்த சூழல்ல கலைஞர் கருணாநிதி தலைமையிலான ஆட்சி வரும்போது அவங்களும் சமூக நீதி பேசுறவங்க தான். அப்போ இதற்கு பெரிய எதிர்ப்பு அவங்க இருக்க மாட்டாங்க. அப்ப கலைஞர் கருணாநிதி இதை பயன்படுத்தி என்ன பண்ணாருன்னா ஒரு 108 சமூகங்களை சேர்த்து 20% எம்பிசிங்கிற ஒரு இதை கொடுத்தார். இந்த எம்பிசிங்கிறதுக்கு போராடி அச்சீவ் பண்ணி என்னதான் வன்னியருக்கு மட்டும் கேட்டாலும் இந்த எம்பிசி வர்றதுக்கு முழு முதற் காரணம் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்க முடியும். ஒன்னு ஐயா ராமதாஸ், இன்னொன்னு கலைஞர் கருணாநிதி. இந்த இடத்துல இந்த மிகப்பெரிய போராட்டம் வந்ததுனால அதுக்கப்புறம் அது வெற்றியா இருந்தாலும் 1989 வன்னியர் சங்கத்தை பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற கட்சியா மாத்துறாங்க. சரி, இந்த பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற கட்சியா மாத்தி அதை வழி நடத்துறவர், தொடர்ந்து வழி நடத்திட்டு இருக்கிறவர், அன்று தொடங்குற காலத்துல இந்த வரைக்கும் வழி நடத்திட்டு இருக்கிற ஐயா ராமதாஸ் அவர்கள். இது ஐயா ராமதாஸ் அவர்களுடைய வரலாறு. அவர் சமூகத்துக்கு செஞ்ச என்ன செஞ்சாரு அப்படிங்கிற ஒரு சமூக போராளியா கள போராளியா நின்று என்ன செஞ்சாருங்கிறது ஐயா ராமதாஸ் அவர்களுடைய வரலாறு. ஒரு மிக மிக முக்கியமான விஷயம்னா, அவர் எந்த எலெக்ஷன் இன்ன வரைக்கும் நின்னது கிடையாது, எம்பி ஆகவும் இருந்தது கிடையாது, எம்எல்ஏவா இருந்தது கிடையாது, மினிஸ்டரா இருந்தது கிடையாது. அவர் இன்றைக்குமே இப்ப வரைக்கும் கட்சியையும் சமூக பணியை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர். இது ஐயாவோட வரலாறு. இப்போ ஐயா டாக்டர் அன்புமணி ராமதாஸோட வரலாறுன்னு பார்ப்போம். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அந்த பேரை பின்னால சேர்த்திருக்கிறது தான் தனக்கு மரியாதைங்கிறது அவருக்கும் தெரியும். டாக்டர் ராமதாஸ் சரஸ்வதி அம்மையாரோட செல்வ புதல்வன் தான் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். மெத்த படித்தவர், doctor MMC Madras medical college doctorate படித்தவர். அப்புறம் டிப்ளமோ ஏதோ லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல கூட அவர் வாங்கியிருக்காரு. மெத்த படித்தவரால் எந்த குறையும் கிடையாது. ஒரு டைனாமிக் யங் லீடர்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. ஒரு நல்ல துடிப்பான ஒரு இளம் ஒரு தலைவர் நம்ம அவரை சொல்லலாம். அவர் பேச்சுகள் எனக்கு என்னைக்குமே ரொம்ப பிடிக்கும். வித்தியாசமா பேசக்கூடிய ஒரு தலைவர். இன்றைக்குள்ள நிறைய விஷயங்களை வந்து அவர் மேடை பேச்சுக்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் பேசுறாங்களே, பாதுகாக்கப்பட்ட விவசாய மண்டலம், இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு முதல்ல பேசுனது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஐயா தான். அது மட்டும் இல்லாம அக்ரிக் நாங்க ஆட்சிக்கு வந்தா விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் போடுவோம்னு ஒரு வித்தியாசமா நிறைய விஷயங்கள் அவர் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதன், நல்ல ஒரு படித்த ஒரு தலைவர் அவர். அன்புமணி ராமதாஸை சாதனைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, Pattali Makkal Katchi வந்து யூபிஏ முதல் அரசுல வந்து அவங்க ஒரு பங்கா இருக்கும் போது அவரை யூனியன் மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த், அதாவது சுகாதாரத்துறை மத்திய அமைச்சராக அவர் நியமிக்கிறோம். அவர் நிறைய செஞ்சார், இல்லைன்னு மறுக்க முடியாது. அவரோட பிளாக்ஷிப் ஸ்கீம் சொல்லுவாங்க, அது இன்ற வரைக்கும் ஒன் ஆஃப் the உலகத்திலே மிகப்பெரிய ஸ்கீம் சொல்லுவாங்க, நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன். கிராம மக்களுக்கு அவர்களுக்கு நல்ல மருத்துவ வசதியை அவர்கள் உரிமையா கொண்டு போய் அவர்கிட்ட போய் சேர்க்கிறதா அந்த நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன். இதை 2005 தொடங்கின ஒரு ஐயா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தான். அதுக்குரிய கிரெடிட் அவருக்கு தான் சாரும். இது ஒரு அமெரிக்கன் எக்கனாமிஸ்ட் ஜெஃப்ரி சாக்ஸ் ஒருத்தர் சொல்ற உலகத்திலேயே மிகப்பெரிய பொதுமக்களுக்கான ஒரு மருத்துவ சேவைன்னு அவர் இதை சொல்றாரு. அப்ப அந்த அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய மிஷன். இது வந்து அவர் தான் மட்டும் செஞ்சோம்னா தன்னுடைய அப்பா, அவங்க கட்சியோட கொள்கை, தன்னுடைய அப்பா திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயாவோட ஒரு கொள்கையை தான் அவர் அங்க போய் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. அதே மாதிரி இன்றைக்கு நம்ம பரவலா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற அந்த 108 ஆம்புலன்ஸ் சர்வீஸும் இவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் போதுதான் ஆந்திராவில் ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் மூலமா தொடங்கி அதை நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன் மூலமா ஆந்திராவில முதல்ல இம்ப்ளிமெண்ட், கிராமங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் தான். இது எல்லாத்த விட ஒரு மிகப்பெரிய ஒரு உலகளவுலாக அவருக்கு பேர் வாங்கி கொடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு நாம அந்த சிகரெட் டப்பாக்கள்லாம் பாக்குறோம் இல்லையா, சிகரெட் முன்னாடி பாத்தீங்கன்னா சிகரெட் ஸ்மோக்கிங் இன்ஜூரியஸ் டு ஹெல்த்னு மட்டும் தான் இருக்கும். அதை பிக்டோரியல் டெபிக்ஷன் படம் போட்டு காமிக்கிறதுன்னு அந்த லங் கேன்சர் படத்தெல்லாம் இன்னைக்கு டப்பாலேயே போடுறாங்க. இதை ஒரு காலத்துல அவ்வளவு சாமானியத்துல போட முடியல. ஏன்னா டொபாக்கோ லாபின்னு சொல்லுவாங்க, அதான் புகையிலை லாபி. இவங்க உலகத்திலே மிகப்பெரிய லாபியில ஒண்ணு. எந்த விஷயத்தை நீங்க சிகரெட்டை குறைக்கிற மாதிரி செஞ்சாலும் அவங்க போராடி அவங்க பண பலத்தை உபயோகிச்சு அதை தடுத்துருவாங்க. இந்த பிக்டோரியல் டெபிக்ஷன் போடணும்னு ஐயா ராமதாஸ் முன் வைக்கும், அன்புமணி ராமதாஸ் உலகம் முழுசும் முன் வைக்கும் போது அதை அவங்க பயங்கரமா எதிர்த்தாங்க. அதுக்கு உலகம் முழுசும் ப்ரெஷர் போட்டாங்க. இருந்தாலும் அவரோட தளராத முயற்சியால ஆஸ்திரேலியால ஒரு ஹெல்த் மினிஸ்டர் தான், அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமா போராடி இன்னைக்கு நீங்க பாக்குற இந்த பிக்டோரியல் டெபிக்ஷன் அந்த சிகரெட் டப்பால இருக்குன்னா அது காரணம் டாக்டர் அன்புமணி ராமதாஸ்ங்கிறத நாம மறுக்க முடியாது. இந்தியாவோட சுகாதார அமைச்சராக இருந்து முன்னிருந்து அது தனியா தன்னுடைய கட்சியின் கொள்கையான யாரும் குடிக்கக்கூடாது, யாரும் மது அருந்தக்கூடாது, யாரும் சிகரெட் குடிக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கொள்கையில ஒரு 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 பகுதியான சிகரெட்ல அதை போட வச்சு அதை வெற்றி கண்டவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ்.
இது மட்டும் இல்லாம சமூக நீதிக்கான சில விஷயங்கள் அவர் வட இந்தியா சமூக நீதி அவ்வளவு இருக்கிற கிடையாது. அது போராடி அதையும் அவங்க அதை அமல்படுத்த நினைச்சு அதை அவ்வளவு வெற்றிகரமா பண்ணல. இருந்தாலும் அவர் அமல்படுத்த முயற்சி பண்ணாருன்னு வட இந்தியாவில் உள்ள நிறைய பேர் அவரை பத்தி சொல்ல கேள்விப்பட்டோம். இதுதான் இவர்கள் இருவருடைய வரலாறு. இதுல பாட்டாளி மக்கள் கட்சியை பார்ப்போம்னா அந்த கட்சியை டாக்டர் ராமதாஸால், மருத்துவர் ராமதாஸால் தொடங்கப்பட்டு அதோட முதல் ஜெனரல் செக்ரட்டரியா பொதுச் செயலாளர் அவர் யாரை வைக்கிறார்? தலித் எழில்மலையை வைக்கிறார். அப்போ அவரோட கட்சியோட கொடியை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் அவர் நீல கலர் சேர்த்தார்? ஏன்னா நீல கலருங்கிறது இந்தியா முழுசும் அம்பேத்கரிசத்தை குறிக்கின்ற ஒரு கலர். அது அம்பேத்கரிசத்தை வந்து படிச்சு தெரிஞ்ச ஒரு மனிதர்னால அம்பேத்கரோட கொள்கையும் அவருக்கு ஏத்துக்கிட்ட ஒரு மனிதர் தான் ஐயா Dr. ராமதாஸ். என்னதான் இன்றைக்கு அந்த வன்னிய மக்களுக்கும் ஆதிதிராவிட மக்களுக்கும் ஒரு போராட்டங்கள் இருந்தாலும் அம்பேத்கருடைய கொள்கையை வந்து என்றைக்குமே ஐயா ராமதாஸ் வந்து தான் அதுக்கு எதிரி இல்லைங்கிற காமிக்கிறதுக்காக தான் அந்த கொடியில வந்து அந்த நீல நிறத்தையும் சேர்த்தாருன்னு சொல்லுவாங்க. அது உண்மை என்னவோ நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்ல, அது மெய்ப்பிக்கிற விதமா முதல் பொதுச் செயலாளரையே டாக்டர் தலித் எழில்மலையை ஆக்குறாரு. அந்த தலித் எழில்மலை தான் முதல் பொதுச் செயலாளராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாம தன்னுடைய மகன் இருந்த அந்த போஸ்டுக்கு அதுக்கு முன்னாடி 1998லயே வந்து union health minister of in state independent சார்ஜா வந்து தலித் எழில்மலை ஆக்குறார். அதனால வந்து அவர் தலித்துகளின் எதிரிங்கிற சில பேர் சொல்லும் போது அது அவ்வளவா அது எடுபடாத அளவுக்கு தான் அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அவர் வந்து வடக்கே வன்னியர், தெற்கே தேவேந்திரர், அதாவது தேவேந்திர குல இனத்தார்னு சொல்லி அதுவும் அவருடைய ஒரு கோஷமாகவே இருந்துச்சு அந்த காலத்துல. அப்போ தேவேந்திர குல வெள்ளாளர்கள் இன்றைக்கு இருக்கிற பெரிய தலைவர்கள் நிறைய பேர் வந்து அவரோட கட்சியில இருந்தவங்க தான். அதாவது திரு ஜான் பனியன் ஆகட்டும், மறைந்த பசுபதி மணி ஆகட்டும், அவர் கட்சியில ஒரு போஸ்ட்ல இருந்தவங்க தான் தென் மாவட்டங்கள்ல. இது பாட்டாளி மக்கள் கட்சியோட அந்த வரலாறு. பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது வன்னியர் மக்கள்கிட்ட பெரும்பாலும் ஒரு நல்ல சமூக நல்ல ஒரு அந்தஸ்தை பெற்று ஒரு செல்வாக்கு பெற்ற ஒரு கட்சியா இருந்து 1991 எலெக்ஷன்ல எல்லாருமே தோக்கும் போது டிஎம்கே 2 சீட்டு தான் கிடைச்சது. அவர் அலையன்ஸுக்கு டிஎம்கே அலையன்ஸுக்கு 7 சீட்டு, டிஎம்கே 2 சீட்டு கிடைக்குது. அந்த கடுமையான எலெக்ஷன்ல ஏன்னா ராஜீவ்காந்தி இறந்து போறாரு. அந்த அனுதாபாலையில காங்கிரஸும் ஏடிஎம்கேயும் கூட்டணி வந்து ஸ்வீப் பண்ணிட்டு வந்தாங்க. 220 சீட்டுக்கு மேல ஜெயிக்கிறாங்க. அந்த அனுதாப அலையிலையும் ஒரு எம்எல்ஏ பாட்டாளி மக்கள் கட்சி கிடைக்குது. அப்படி ஒரு உயர்ந்த செல்வாக்கு தன்னுடைய சமூகத்து மக்கள்ல தனக்கு இருக்குங்கிறத டாக்டர் ராமதாசும் பாட்டாளி மக்கள் கட்சியும் நிரூபிச்ச காலம் அது. அந்த காலகட்ட எலெக்ஷன்கள்லாம் என்ன, அதிமுகவோட திமுகவா யார் முதல்ல போய் பாமகவோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு பாமக வளர்ந்துருச்சு. எவ்வளவோ கட்சிகள் இடையில வந்தாலும் போனாலும் 40 ஆண்டு காலமாக தமிழகத்தில் அசைக்க முடியாத ஒரு கட்சியாக இருந்துட்டு இருக்கிறதா இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறதா Pattali Makkal Katchi. அதனால என்றைக்குமே பாட்டாளி மக்கள் கட்சியில சம்பந்தப்பட்ட அதன் தலைமை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் தனிப்பட்ட விஷயமா பார்க்க முடியாது. தமிழக அரசியலே பாதிக்கிறதுனால அது ஒரு பொது விஷயமாக, ஒரு டிபேட்டபிள் விஷயமாகத்தான் பார்க்கப்படும். அதை குறித்து பொதுமக்கள் சர்ச்சை, பொதுமக்கள் தங்களோட கருத்துக்களை சொல்லத்தான் செய்வாங்க. அதை ஏத்துக்கிற பக்குவமும் அவங்களுக்கு இருந்ததாகணும்.
ஏன்னா நீங்க வந்து உங்களோட வீட்டு விஷயம் கிடையாது, இது இன்று தமிழக அரசியலை, தமிழகத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால அந்த விஷயத்துல கருத்து சொல்ற உரிமை தமிழக மக்களுக்கு இருக்கு. அதே மாதிரிதான் நானும் என்னுடைய கருத்தை அந்த விஷயத்துல உங்களுக்கு சொல்றேன். சரி, இதுதான் இதற்குள்ள பின்புலம். பாட்டாளி மக்கள் கட்சினா என்ன, டாக்டர் அன்புமணி ராமதாஸ்னா யாரு, Dr. ராமதாஸ் யாருன்னு சொல்லிட்டோம். இதுல மறுக்க முடியாத சில உண்மைகள்ங்கிறதுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். முதல் உண்மை, ஐயா Dr. ராமதாஸ் வந்து வன்னியர் சங்கம்னு ஒண்ணு தொடங்கினது ஐயா ராமதாஸ் தான். கள போராளியா இருந்து, சமூக போராளியா இருந்து, தன்னுடைய சமூகத்திற்கு இடஒதுக்கீடு வேணும், 20% இடஒதுக்கீடு வேணும்னு ஒரு மிகப்பெரிய போராட்டம், தமிழகத்தையே உலுக்கிய ஒரு போராட்டம். இன்றைக்குள்ள நிறைய இளைஞர்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு போராட்டத்தை முன்னிறுத்தி நடத்தினதோடு மட்டும் இல்லாம வெற்றிகரமா எம்பிசி ஒரு ரிசர்வேஷனை வாங்கி கொடுத்த ஒரு தலைவர் ஐயா ராமதாஸ். தெரிந்தோ தெரியாமலோ எம்பிசி உள்ள பிற சமூகங்களுக்கும் இன்னைக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்குதுன்னா அதுக்கு ஒரே தலைவர் காரணம் சொல்லணும்னா ஐயா ராமதாசும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஐயா கலைஞர் தான் சொல்ல முடியும், வேற யாரும் நம்ம சொல்ல முடியாது. அப்படி களப்போராளியாக மட்டும் இல்லாமல் அதை சாதித்தும் காட்டிய ஒரு தலைவர் ஐயா ராமதாஸ். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், இன்னைக்கு போராட்டம் நடந்துட்டு இருக்க அந்த பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது யார்கிட்ட இருந்தோ அவருக்கு சொத்தா வந்து சேர்ந்த கட்சி கிடையாது, அது அவரே பெற்றெடுத்த பிள்ளை. Pattali Makkal Katchi இன்ற வரைக்கும் இருக்க அந்த பொசிஷனை தானாக முன்னின்று செதுக்கிய ஒரு தலைவர். எந்த அரசியல் பதவியும் இல்லாம, எம்எல்ஏ எம்பி இல்லாம கட்சியை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தா ஒரு அரசியல் தலைவர். அதனால பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது ராமதாஸ் ஐயா தான், ராமதாஸ் ஐயாங்கிறது Pattali Makkal Katchi தான். இது எல்லாத்தையும் ஒரு மிக மிக ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி போன்ற ஆளுமைகள் இருக்கும் பொழுது அவங்க யாரையுமே கூட நிக்க முடியாது, ஒரு காலத்துக்கு மேல நிக்க முடியாது, விலகி போயிருவாங்க, அவங்க அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆளுமைகள், அந்த அளவுக்கு திறமை மிக்க ஆளுமைகள், அவங்க அதற்கான காரியங்களும் செய்வாங்க. அந்த சூழ்நிலையிலையும் Pattali Makkal Katchi அழியாம இறங்கி போகாம பாதுகாக்கிற ஒரு பணியை ஐயா Dr. ராமதாஸ் வந்து செஞ்சாருங்கிறத நீங்களும் நானும் மறுக்க முடியாது. இது பாட்டாளி மக்கள் கட்சியை குறித்து, வன்னியர் சமூகத்தையும் குறித்து Dr. ராமதாஸ் ஐயா செஞ்சது. இப்ப டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஐயாக்கு வருவோம்னா அந்த பேரே காமிச்சு கொடுக்குது, அவர் தன்னுடைய தந்தையின் பிள்ளை இல்லையா? இன்றைக்கு கட்சியோட பிரசிடண்டா இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். அதற்கு காரணம் ஒரே காரணம், அவர் ராமதாஸின் புதல்வன் என்ற அந்த காரணம் தான். இல்லைங்கிறத அவர் மறுக்கவே முடியாது. அவர் திறமசாலியா இல்லைங்கிறத நான் சொல்ல விரும்பல. ஆனால் இன்று அவர் இந்த நிலைமை அடைந்திருப்பதற்கு காரணம் ஐயா ராமதாஸோட பிள்ளை அப்படிங்கிறது தான் ஒரே காரணம். இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம், அவர் சமூக போராளிங்களா நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா போராட்டங்கள்லாம் போராடி அந்த கோப்பையை, வெற்றி கோப்பையை வென்று ஐயா ராமதாஸ் கொடுத்துட்டார். நீங்க அதற்கு பிற்பாடுதான் அரசியல்ல வர்றீங்க. அவர் கட்சியை பில்டு பண்ணி, கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்ணி, கட்சியை ஒரு பெரிய வலுவான சக்தியாக நிம்பாட்டினதுக்கு அப்புறம் தான் அரசியல் சூழ்நிலைக்குள்ள நீங்க நுழையிறீங்க. அப்ப வந்து நீங்க உங்களை சமூக போராளியாகவோ இந்த கட்சியை நான் தான் வேர்ல இருந்து உருவாக்குறேன்னு சொல்ற உரிமையோ உங்களுக்கு கிடையாது. எல்லாத்துக்கும் மேலாக நீங்க தலைவர்னு சொல்றீங்களே, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர் சொல்றீங்களே, அந்த கட்சியை தொடங்கின ஃபவுண்டர் சொல்லுவாங்க, அவரோட உங்களுக்கு போராட்டம். நீங்க ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும், இந்த பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது ஐயா ராமதாஸுடைய பிரெயின் சைல்டு, அவருடைய குழந்தை, மூளை குழந்தைன்னு நம்ம சொல்லணும். அவர் அதை ஒவ்வொரு விஷயமா எடுத்து அதுல என்னென்னலாம் கொள்கை வைக்கணும், என்னெல்லாம் முன்னிறுத்தி பேசணும், எதெல்லாம் செய்யணும், நம்ம என் கோரிக்கை ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் என்ன, லாங் டேர்ம் கோல்ஸ் என்னன்னு 1989 ஒரு குறிக்கோள்களை வச்சு அவர் தொடங்குறாரு. இன்ன வரைக்கும் அதை வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு அந்த ஐயா ராமதாஸை பிடிச்ச மிக மூணு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். 1989 ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இன்ன வரைக்கும் மூணு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பார். மது குடிக்கவே கூடாது, சிகரெட் ஸ்மோக் பண்ணவே கூடாது, மூணாவது சினிமா அரசியலில் கலக்கக்கூடாது. இந்த மூணுலையும் அவர் ரொம்ப தெளிவா இருந்தாரு. அவர் எல்லா பேச்சுக்களையும் நீங்க கேட்கலாம். இன்றைக்கு ஐயா அன்புமணி ராமதாஸோட பிள்ளைங்களே சினிமா எடுக்கிறாங்க. பட் ராமதாஸ் ஐயா பொறுத்த வரைக்கும் இது மூன்றுமே தவறுன்னு சொல்லி இன்று வரைக்கும் அதுல அவர் நிலையா நிற்கிறார். அதை நீங்க எப்ப புரிஞ்சுக்கலாம்னா, அவர் அவங்களோட மக்கள் தொலைக்காட்சியை பார்த்தீங்கன்னா அவரோட ப்ரோக்ராம்ஸோட ஸ்டாண்டர்டே ரொம்ப ஹையா இருக்கும். சினிமா இருக்காது, அவங்க தமிழ் பாரம்பரியத்தை பேஸ் பண்ணி அந்த நாட்டுப்புற கலைகள்லாம் போடுவாங்க, வித்தியாசமா இருக்கும். அதுல இருந்தே அவரோட கொள்கைகளை நீட்சியாக தொடர்ச்சியாக தான் மக்கள் தொலைக்காட்சியும் இருக்கும். இப்போ இந்த பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது அவர் தொடங்கின கட்சி, அவர் வளர்த்த கட்சி. தண்ணீர் மரம் தண்ணீர் ஊற்றி இன்னைக்கு ஒரு மரமா வளர்ந்து நிக்குதுன்னா அதுக்கு ஒரு தனிப்பட்ட கிரெடிட் அவருக்கும், அந்த களத்துல இறங்கி செஞ்ச கிரெடிட் வந்து ஐயா காடு வெட்டி குருக்கும் சேரும். இன்றைக்கு ஒரு பெரிய மரமாக இருக்கு. அந்த மரமானதுக்கு அப்புறம் தான் அன்புமணி ராமதாஸ் ஐயா உள்ள அந்த கட்சிக்குள்ள வர்றாரு. நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், ஐயா ராமதாஸ்ங்கிறவர் எங்கிருந்தோ தூக்கி ஒரு இடத்துக்கு கொண்டு அந்த இடத்துல உட்கார வைக்கப்பட்ட தலைவர் இல்லை. அவர் ஒரு கள போராளி. மக்களிடையே மக்களாக கலந்து தன்னுடைய வாழ்க்கையை அழிச்சு தன்னை தேய்ச்சி சமூகத்துக்குள்ள இறங்கி அந்த வெற்றிகரமான அந்த எம்பிசி போராட்டத்தை நடத்தி கொடுத்து முடிச்சு பேர் வாங்கின ஒரு தலைவர். அவர் களப்போராளி. நீங்கள் களப்போராளி அல்ல. அதனால அந்த மரியாதை கொடுத்துட்டு அவர் அரசியலில் இருக்கும் வரை, அவர் சொல்லும் வரை நீங்கள் காத்திருந்துதான் ஆக வேண்டும். அவருக்கு எதிர்த்து நடவடிக்கை எடுக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது. அது இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம். பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது ராமதாஸ் ஐயா தொடங்கின கட்சி, ராமதாஸ் ஐயா வளர்த்த கட்சி. நீங்க தொடங்கல, நீங்க வளர்க்கல. இன்றைக்கு நீங்க அவரை குறை சொல்லிட்டு அந்த கட்சிக்கு நான் தான் பிரசிடென்ட் சொல்றது ஒரு தவறான முன்னுதாரணமா இருக்கும். ஏன்னா இன்றைக்கும் ஐயா அரசியல் நான் ஆக்டிவா இருக்கிறேன்னு சொல்றாரு. இப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான், ஐயா நான் அரசியல் இருந்து ஆக்டிவா விலகிறேன்னு சொல்ற வரைக்கும் நீங்க காத்திருந்துதான் ஆகணும். உங்களுக்கே நல்லா தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சி விட்டு நான் வெளியேறுகின்றேன், தனியா ஒரு சொந்த கட்சி தொடங்குறேன் நீங்க தொடங்குனீங்கன்னா நான் ஒத்துக்குவேன், உங்க செல்வாக்கு என்ன நமக்கு தெரியும். ஆனா நீங்க அவர் தொடங்குற பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கிட்ட இருந்தே பறிக்கும்னு நினைக்கிறது ஒரு சரியான விஷயமா இருக்காது. It will not present a good optics அப்படிம்பாங்க ஆங்கிலத்துல. அதை பார்ப்பதற்கு அவ்வளவு சரியாக இருக்காது. உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு அன்புமணி ராமதாஸ் ஐயா, மருத்துவர் ஐயா அரசியல் இருந்து நான் விலகிறேன்னு சொல்ற வரைக்கும் நீங்க பொறுத்திருந்துதான் ஆகணும். அப்படியே உங்களுக்கு உங்கள் மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது வரைக்கும் பொறுத்திருந்து அவர் அரசியலிருந்து விலகினதுக்கு அப்புறம் நீங்க டேக் ஓவர் பண்ண நினைக்கிறத நாங்க என்றைக்குமே நான் தப்பு சொல்ல மாட்டேன். அவர் இருக்கிற வரைக்கும் அவருக்கு அந்த மரியாதையை கொடுத்து நீங்க அவர் சொல் பேச்சு கேட்டுத்தான் நடந்து ஆக வேண்டும். இதுதான் என்ன ஒரு சாமானிய சமூக நீதிக்கு போராடின ஒரு தலைவரை மதிக்கிற, சமூக நீதி வேணும்னு நினைக்கிற ஒரு சாமானிய தமிழனா நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரே ஒரு அட்வைஸ் சொல்ல முடியாது, என்னோட வேண்டுகோள் கூட நீங்க வச்சுக்கோங்க. ரெண்டாவது, தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு அப்படி நீங்க வந்து இல்ல நான் முற்றிலுமா வேறுபடுகின்றேன்னா உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய சரியான விஷயம் ஒண்ணுவா இருக்கும்னா வெளியில போய் ஒரு கட்சி தொடங்குங்க. உள்ளுக்குள்ள அவர் வளர்த்த கட்சியவே அவர் இருக்கு, அவர் அரசியலில் இருந்து அவர் ஆளுமை நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க காலத்துல அது எடுக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது. அது தவறு அப்படின்னு என்னுடைய கருத்து. ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் களப்போராளி அல்ல. நீங்கள் எதுவும் சமூகத்திற்காக, நீங்கள் எந்த சமூகத்திற்கு ஓட்டை வாங்குகிறீர்களோ அந்த சமூகத்திற்காக நீங்கள் சாதித்ததை விட யாராலும் அதுவரை யாராலும் சாதிக்க முடியாத 20% இடஒதுக்கீட்டுல எம்பிசி கொண்டு வந்து வன்னியர்களும் அதற்குள்ள கொண்டு வந்த போராட்டத்தை நடத்தி வெற்றிகரமா நடத்தி முடித்த ஐயா ராமதாஸையும் உங்களையும் ஒரே கண்ணில் வச்சு பார்க்க முடியாது. அரசியல் ஆதாயம் பெனிஃபிட் அவர் நிறைய அடைஞ்சிருக்காரு நிறைய பேர் சொல்லுவாங்க, அது நீங்களும் அடைஞ்சிருக்கீங்க. ஆனா போராட்டம் நீங்க போராடல, அந்த கஷ்டத்தை நீங்க படல, அவர் மட்டும்தான் பட்டிருக்காரு. அந்த கஷ்டத்தை பட்டதுக்காக அந்த சமூகம் அவர் ரெக்கக்னைஸ் பண்றாங்களோ இல்லையோ, நீங்க அவர் கட்சியின் மெம்பரா இருந்து மட்டும் இல்லாம அவரோட பிள்ளையா இருந்து அதை நீங்க ரெக்கக்னைஸ் பண்ணி தான் ஆகணும். அகிலேஷ் யாதவ் பாருங்க, உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன். யூபியில முலாயம் சிங் யாதவ் இருந்தார், சின்ன பிணக்கு இருந்துச்சு, இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவர் சிஎம் ஆனாலும் தலைவரானாலும் அந்த ஒரு மரியாதை முலாயம் சிங் யாதவுக்கு நீங்க அதை கொடுத்துதான் ஆகணும், ஐயா ராமதாஸ் கொடுத்துதான் ஆகணும். உங்களுக்கு அப்படி பிணக்கு பெருசா இருந்துச்சுன்னா போய் தனியா ஒரு கட்சியை தொடங்குங்க. ஒரு விஷயத்த சொல்லி நான் என்னோட கருத்து அப்படின்னு சொல்லி இதுல என்ன யாருன்னு தப்பா நினைச்சாலும் சரி சரியா நினைச்சாலும் சரி, என்னோட கருத்து என்னன்னா, நான் அரசியலை 1989 பாமக தொடங்குற காலத்துல இருந்து பார்த்துருக்கேன். சின்ன பையனா இருந்தா எனக்கு அரசியல் அறிவு எப்பவுமே உண்டு. பாமக என்பது Dr. ராமதாஸ், Dr. ராமதாஸ் என்பதுதான் பாமக. உங்களுக்கு அதில் வருத்தம் இருந்தால் போய் தனியா கட்சி தொடங்குங்க. ரெண்டாவது, நீங்க களப்போராளி கிடையாது. ஐயா ராமதாஸ் கொடுக்க வேண்டிய மரியாதையை நீங்க கொடுத்துதான் ஆகணும். காத்திருங்கள், மக்கள் உங்களை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டால் உங்கள் காலம் வரும். அப்பொழுது நீங்க உங்களுடைய உரிமையை நீங்க அந்த கட்சிக்கு நீங்க கொடுக்கலாம், உரிமையை நீங்க நாட்டலாம். இப்போ அது காலம் இல்லை. ஐயா என்னுடைய கருத்து என்ன, ஐயா ராமதாஸ் தான் பாமக, பாமக தான் ராமதாஸ். அதனால இதுல வேற எந்த குழப்பமும் என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு என்றுமே இருந்ததில்லை. மேலும் அரசியல் இப்படி பல நிகழ்வுகள் என்னென்ன நடந்தாலும் என்னோட சமூக நீதியை பொறுத்து நான் ஆசைப்படுறது என்னன்னா, நீங்க ரெண்டு பேரும் ஒருங்கிணைஞ்சு பாமக சமூக நீதிக்காக நடந்த ஒரு கட்சியா இருந்தாலும் நீங்க முன்னெடுத்து செல்வது என்னோட ஆசை. அப்படி முடியாத பட்சத்தில் நான் மேற்கூறிய தீர்வுல தான் நான் என்றைக்குமே நான் நிலையாக நிற்பேன். இப்படி அரசியல் சமூகம் பல விஷயங்கள் இருக்கு, மக்களை பாதிக்குது. இந்த விஷயங்களை குறித்து மட்டும்தான் இந்த சேனல் நம்ம பேசுவோம். யாருக்கும் பயப்படாம நம்மோட என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம துணிவா சொல்லவும் செய்வோம். வெறுமனையா இவர்கள் இப்படி கூறுகிறார்கள் அவர்கள் இப்படி கூறுகிறார்கள் சொல்றதுக்கு ஒரு டேப் ரெக்கார்டர் போதும். ஒரு ஆண்மகனாக ஒரு மகன் மனிதனாக அங்க நின்று என்னுடைய ஒப்பீனியன் என்னங்க நான் தைரியமாக சொல்லுவேன். இந்த வழக்கு இதுலயும் நான் என்னோட ஒப்பீனியன் சொல்லிட்டேன். நீங்களும் உங்களுக்கும் ஒப்பீனியன்ஸ் இருக்கும், கருத்துக்கள் இருக்கும். ஒரு 2 and 4 சேனலாக இது இருக்குன்னு என்னோட ஆசை. அதை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. தயவு செய்து என்னோட சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க பாருங்க. மீண்டும் வேற ஒரு முக்கியமான நல்ல விஷயத்தை, அரசியல் விஷயத்தையோ சமூக விஷயத்தையோ எடுத்து அலசி ஆராய்வோம். மீண்டும் சந்திப்போம்.